بسم الله الرحمن الرحيم. والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض يأمرون بالمعروف وينهون عن المنكر ويقيمون الصلاة ويؤتون الزكاة ويؤتون الزكاة ويطيعون الله ورسوله أولئك سيرحمهم الله إن الله عزيز حكيم. وعد الله المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها خالدين فيها ومساكن طيبة في جنات عدن ورضوان من الله أكبر، ذلك هو الفوز العظيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் இறை அருளையும் இறை மன்னிப்பையும் பெற வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு அல்லாஹ்விற்கு விருப்பமான இடமான இறை இல்லத்தில் நாம் இறை வணக்க வழிபாடுகளை செய்து வருகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை அடியார்களுக்கு நன்மைகளை வாரி கொடுக்க வேண்டும், இறை நம்பிக்கையாளர்கள் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் அடைய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறை குர்ஆனின் மூலமாக நமக்கு மூமின்கள் தங்களுடைய வாழ்நாளில் செய்ய வேண்டிய காரியங்கள், இருக்க வேண்டிய பண்புகள், இருக்க வேண்டிய குணங்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய திருமறை குர்ஆனின் மூலமாக நமக்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்கின்றார். இன்றைக்கு ஓதப்பட்ட சூரத்து தௌபா ஒன்பதாவது சூராவினுடைய எழுபத்தி ஓராவது வசனம், எழுபத்தி இரண்டாவது வசனம். இந்த இரண்டு வசனங்களில் மூமின்களுடைய இந்த காரியங்களை செய்வதன் மூலமாக அடியானுக்கு அல்லாஹ் தாலா கருணை காட்டுகிறான், கிருபை செய்கின்றான். அல்லாஹ் தாலா குறிப்பிட்டு காட்டுகிறான், வல் முஃமினூன வல் முஃமினாத் பஅதுஹும் அவ்லியாஉ பஅதின் யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர் வ யுகீமூன ஸலாத் வ யு'தூன ஸகாத் வ யுதீஊன அல்லாஹ வ ரசூலஹு உலாயிக சயர்ஹமுஹுமுல்லாஹ் இன்னல்லாஹ அஸீஸுன் ஹக்கீம். மூமினான ஆண்களும் மூமினான பெண்களும் பஅதுஹும் அவ்லியாஉ பஅதின், சிலர் சிலருக்கு உதவியாளர்களாக, நண்பர்களாக, மூமினான ஆண்கள் மூமினான பெண்கள், மூமினான ஆண்கள் மற்றொரு ஆண்களுக்கு உதவியாளராகவும், அதே போன்று மூமினான பெண்கள் மூமினான பெண்களுக்கு நண்பர்களாகவும் இருக்கின்றார்கள். ஏனென்றால் இஸ்லாம் ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு சகோதரர் என்ற விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எடுத்து கூறியிருக்கின்றார்கள். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யகுன அஹப்ப இலைஹி மா யுஹிப்பு லி அஹீஹி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, உங்களில் தனக்கு விரும்பியதையே பிறருக்கு விரும்பாதவரை நீங்கள் மூமின்களாக ஆக முடியாது. ஒரு இறை நம்பிக்கையாளர் தனக்கு எது விரும்புகின்றாரோ அதைத்தான் பிறருக்கு விரும்ப வேண்டும். அப்பொழுதுதான் அவருடைய ஈமான் பரிபூர்ணமாக ஆகும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். எனவே நம்முடைய வாழ்வில் நாம் எதை நமக்காக விரும்புகிறோமோ அதை தான் நம்முடைய சகோதரர்களுக்காக நாம் விரும்ப வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு காட்டுகிறார். அப்போ மூமின்களுடைய பண்புகளை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். மூமினான ஆண்களும் மூமினான பெண்களும் ஒருவர் ஒருவருக்கொருவர் உற்ற நண்பர்கள் என்று சொல்லிவிட்டு சொல்லி காட்டுகின்றார். அவர்கள் இந்த உலக வாழ்க்கையில் யஅ்முரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர், நான்கு விஷயங்களை இந்த இடத்துல இந்த வசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். இந்த நான்கு விஷயங்கள் மூமின்களிடத்தில் இருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா அந்த மூமின்களுக்கு கருணை செய்கிறான், கிருபை செய்கிறான், ரஹ்மத் செய்கிறான், அவனை நேசிக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா அந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். முதலாவதாக அல்லாஹ் சொல்கிறான், யஅ்முரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர். நண்பர்கள் என்றால் என்ன செய்ய வேண்டும்? நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். இது ஒரு மூமின்களுடைய முக்கியமான பண்பு என்பதை அல்லாஹ் தஆலா நினைவூட்டி காட்டுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மையை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள். மிக சிறியதாக இருந்தாலும் சரி, பெரியதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய தூதர் எப்பொழுதும் மக்களுக்கு நன்மையான காரியங்களை சொல்வார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இதா அகல அஹதுக்கும் ஃபல்யஅகுல் பியமீனிஹி ஃபல்யஅகுல் ஃபல்யஷ்ரப் பியமீனிஹி. உங்களில் ஒருவர் உணவு உண்ணும் பொழுது வலது கரத்தால் உண்ண வேண்டும். உங்களில் ஒருவர் ஏதாவது ஒன்றை குடிப்பதாக இருந்தால் உங்களுடைய வலது கரத்தால் தான் குடிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஃபஇன்ன ஷைத்தான யஅகுலு பிஷிமாலிஹி. இடது கையால் குடிக்கக்கூடிய வழக்கமும் சரி, இடது கையால் சாப்பிடக்கூடிய வழக்கமும் இது இது ஷைத்தானுடைய வேலை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்போ ஒரு முஃமினுடைய பண்பு, நம்முடைய ஒரு பொருளை உண்டாலும் சரி குடித்தாலும் சரி தங்களுடைய வலது கையால் தான் குடிக்க வேண்டும். இன்றைக்கு பல சகோதரர்கள் இடது கையால் சர்வசாதாரணமாக குடிக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இது நம்மிடத்தில் மாற்றப்பட வேண்டிய விஷயம். அல்லாஹ்வுடைய தூதர் நாம் உண்ணக்கூடிய உணவில் ஹலாலாக்கப்படுவதற்கு, அதை பரக்கத்தாக ஆக்கப்படுவதற்கு, அல்லாஹ்வுடைய கருணை நம்மின் மீது காட்டப்படுவதற்கு நாம் உண்ணக்கூடிய உணவையும் சரி, குடிக்கக்கூடிய நீராக இருந்தாலும் சரி, எந்த ஒன்றாக இருந்தாலும் நாம் வலது கரத்தால் சாப்பிட வேண்டும். இடது கையால் பயன்படுத்தி ஒரு உண்பதோ குடிப்பதோ அது ஷைத்தானுடைய பண்பு, ஷைத்தானுடைய வேலை, அது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதரை பார்க்கிறார். அன்ன ரஜுலன் யஅகுலு பிஷிமால். ஒரு மனிதரை பார்க்கிறாங்க, இடது கையால் சாப்பிட்றாங்க, தென் தீமையை தடுக்கிறாங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம். இடது கையால் சாப்பிட்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்றாங்க, இப்ப குல் பி யமீனி, உன்னுடைய வலது கரத்தால் நீ சாப்பிடணும். அப்ப அவர் சொல்றாங்க, அசத்தியம், அதற்கு நான் சக்தி பெற மாட்டேன். எதனால் சொல்றார்? தனக்கு பெருமை அடித்துக் கொண்டு அவர் சொல்றார், நான் அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு அவர் சொல்லிட்டார். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபமா யர்ஃபஉ பியதிஹி இலா, அதற்கு பிறகு அந்த கையை அவரால் வலது பக்கமே உண்ண முடியாத அளவுக்கு ஆகிவிட்டது. அவரை தடுத்தது அவருடைய பெருமைதான். இவர் சொல்லி நான் கேட்பதா என்ற ஆணவத்தின் காரணமாக அவர் பேசியதன் காரணமாக இறுதி வரை அவர் தன் கரத்தால் வலது கையால் உண்ணாமலேயே போனது என்பதை ஹதீஸ்களிலே நாம் பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்மையை ஏவக்கூடியவர்களாக தீமையை தடுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இது மூமின்களுடைய ஒரு பண்பு. நாம் வீட்டிலே பார்க்கிறோம், ஒரு தந்தை இருக்கலாம், பிள்ளை இடது கையால் சாப்பிடுகிறதா அதை தடுக்க வேண்டும். அல்லது பிள்ளை தன் தந்தையை பார்க்கிறார், பிள்ளைக்கு முன்னாடி நான் எப்படி சாப்பிட்டா என்ன அப்படின்னு அவர் பாட்டுக்கு இடது கையால் சாப்பிட்டார்.